ரோஹினோட அம்மா பார்த்துருந்தீங்கன்னா முத்துக்கு மீனா கிட்டும் பார்த்தீங்கன்னா சரியாக பேசாத கூட்டு போயிட்டதுனால மீனாவுக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தேகமாகுது. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்டுமே சொல்ல, ஆமாம் நம்ம எப்போ வந்து பேசினாலுமே வந்துட்டு அவங்க சரியாக மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டாங்க, ஏதான ஒரு காரணம் சொல்லி கிரிஷை கூட்டு போகிறதுலே இருக்காங்க. எனக்குமே வந்துட்டு ரொம்ப நாளாக சந்தேகமாக இருக்குது, ஒருவேளை அவங்க நம்ம சொந்தக்காரர் இருக்குமோ, இல்லை ஒருவேளை நீ சொன்ன மாதிரி மனோஜோட பையனாக தான் இருப்பானோ அப்படின்னு சொல்ல. இருந்தாலும் வந்து அந்த ஓடுகாலிக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்காது. ஏன்னா அவன் பார்க்க தான் வேற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து செம கோலை, அந்த அளவுக்கு தைரியம் இருக்காது. ஏன்னா நீ சொல்கிற விஷயத்தையும் நான் கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும், இரு அப்பா வருவார்ல அப்பா கிட்ட கேட்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கோசம் வெயிட் பண்ணுறாங்க. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அப்பா கிறிஷோட அம்மாவை பார்த்தீங்களாப்பா எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்க அண்ணாமலை வந்துட்டு டேய் நான் என்கிட்ட பார்த்தா அவங்களுமே வந்துட்டு மீட்டிங் கூட பார்த்தீங்கன்னா மாஸ்க்கெல்லாம் போட்டு வந்துருக்காங்க. எனக்குமே வந்துட்டு ஆனால் அந்த குரலை கேட்டால் எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல எனக்குமே அந்த சந்தேகம் ரொம்ப நாளாக இருக்குப்பா. மீனா ஒரு யோசனை சொன்னப்பா அது என்ன உங்களுக்கு பிடிக்குதா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனா பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஆனால் மனோஜ் வந்து இந்த மாதிரி செய்கிற ஆளே இல்லை வா மீனா, ஆனால் நீ சொல்கிறத பார்த்தா அப்படின்னு தோணலாம், ஆனால் வந்துட்டு அந்த குரலை கேட்டால் நான் எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி தான் இருக்குது, இது நம்ம பொறுமையாக யோசித்து விசாரித்து முடிவு எடுக்கலாம், அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க அப்புறம் நாம தான் வீணாக பழி போடுறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிப்பாங்க. அதனால நம்ம எதோ இருந்தாலும் விசாரிக்காம முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் அவங்க பாட்டியை வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கு, நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்ல, சரிடா ஃபாலோ பண்ணு நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஆட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விட்டு பார்த்தீங்கன்னா முத்து மீனாவும் அவங்க பாட்டி வெளியே வர வரையும் வெயிட் பண்ணுறாங்க. வெளியே வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பின்னாடி முத்து ஃபாலோ பண்ணுறது தெரிஞ்சவங்க பாட்டி பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணலாம் யோசிச்சுட்டு ரோஹிணி கால் பண்ணுறாங்க. அவங்களுமே வந்துட்டு எப்படியானு ஒன்று அவனை மூணு திசை திருப்பி விட்டு நீ எப்படியும் கிளம்பி வந்துருமா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோவை கூப்பிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சு விட்டு அன்றைக்கி போகிறாங்க. அங்கே போய் நின்ற உடனே பார்த்தீங்கன்னா இறங்கி வீட்டுக்கு போகிற மாதிரி உள்ளே போயிடுறாங்க. இதனால் முத்து பார்த்தீங்கன்னா ஓ இந்த வீடு தானே, சரி இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நேரம் பார்த்து கழிச்சு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து முத்து போன உடனே பார்த்தீங்கன்னா திருப்பி ஆட்டோ பிடிச்சி அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நடந்து எல்லா விஷயத்தையும் ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா இப்படி பண்ணுற, முத்துக்கிட்ட நான் தான் சரியாக பேச்சு கொடுக்காத, அவனை உன் பின்னாடி இனிமேல் வரக்கூடாத மாதிரி பண்ணுன்னு சொல்கிறேன்ல, திருப்பி திருப்பி அவன் ஏன் உன்னை ஃபாலோ பண்ணுறான், நீ அந்த அளவுக்கு நடந்துக்கலையே என்ன, திருப்பி என்னை மாட்டி விடுறதுலேயே குறியாக இருக்கமே அப்படின்னு சொல்ல, நான் என்னத்துக்கு எப்படியெல்லாம் பண்ண போகிறேன், நான் ஒன்றும் பண்ணல, அவனாக தான் வந்து என்னை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான், நான் தான் ஏதோ உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா அவன் என்னை ஃபாலோ பண்ணான்னு சொல்லி நீ சொன்ன ஐடியா போனதுனால தான் நான் அப்படி அப்படியே அலக்கடிச்சு அவனை துரத்தி விட்டேன், இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாதுடி, அவனை எப்படியாவது நீ அவனை சமாளி, இல்லைனா உண்மை எல்லாத்தையும் நீயே சொல்கிற அப்படின்னு சொல்ல, உண்மையெல்லாம் சொன்னால் அவ்வளோதான், நான் திருப்பி பழைய மாதிரி வீட்டில் தான் வந்து உட்காந்துருக்கோம், ஏற்கனவே வந்து காசு எடுத்து போன விஷயத்துல என் மாமியார் எப்படி அடிச்சாங்கன்னு தெரியும்ல, இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், என்னை ஒரே மாதிரியாக வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிச்சிருவாங்க, அதனால் என்ன பண்ணணும்னு நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் உனக்கு சொல்கிற வேலையை மட்டும் ஒழுங்காக செய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவமா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்ற நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலே இது பண்ண வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.